நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மூல நட்சத்திரத்தின் மகிமை என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த மூல நட்சத்திரத்தின் மகிமை அதன் அதிபதி கேது பகவான் ஆகும். அவருடைய அருளையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அவதார நட்சத்திரம் என்பதால் அவரது பண்புகளையும் உள்ளடக்கியதாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் கடமைகளை செவ்வன நிறைவேற்றுபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். இந்த மூல நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்னவென்றால், அதிபதி கேது பகவான் மூல நட்சத்திரத்தின் அதிபதி ஆவார். கடவுள் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அவதார நட்சத்திரமாக இது கருதப்படுகின்றது. குணங்கள் ஒழுக்கமாகவும் தர்ம சிந்தையுடனும் இருப்பார்கள். இல்லறத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி தங்கள் கடமைகளை சரியாக செய்வார்கள். இவர்களுக்கு பெயர் மற்றும் புகழ் இவர்களின் நற்குணங்கள் வாழ்க்கையில் பெயரும் புகழும் அடைவார்கள். ராசி இந்த நட்சத்திரம் தனுசு ராசிக்கு உரியதாகும். வாழ்க்கையில் முடிவுடன் தொடர்பு உடையதாகவும் புதிய தொடக்கத்திற்கான அடித்தளமாகவும் இது கருதப்படுகின்றது. இந்த தவறான நம்பிக்கை மற்றும் உண்மை, பெண் மூலம் நிர்மூலம் என்ற தவறான நம்பிக்கை நிலவுகின்றது. இது மிகவும் அடிப்படையற்ற ஒன்றாகும். மூல நட்சத்திரக்காரர்கள் மிகவும் வலிமையானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் இருப்பார்கள். இதனையே அனுமனும் ராவனும் ஒரே நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அனுமன் ராவனை சந்திக்க சென்று வெற்றியும் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த மூல நட்சத்திரத்தில் நாம் என்னென்ன காரியங்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறு கண்ணோட்டம். அதாவது இந்த மூல நட்சத்திரத்தில் தொடங்க வேண்டிய காரியங்கள் பல செயல்கள் வெற்றி அடைகின்றன. குறிப்பாக விவாகம், விதை விதைத்தல், கிரகப்பிரவேசம், தானியம் வாங்குதல், வாகனம் வாங்குதல், பயணம் மேற்கொள்ளுதல், குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுதல், மருத்துவம் உண்ணுதல், பரிகார பூஜை ஆகியவற்றை செய்தால் நன்மையும் பல வெற்றிகளையும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.